திசையும் புகழ் மணக்க
Tisai TV.
பேரும் கைலாசத்துக்கு பறந்து வரலாம் என்று சொல்லி இரண்டு குளிகைகளை கொடுத்து அனுப்பிய பொழுது நந்தி பகவான் அரக்கனை தேடி எங்கே வருகிறார் தெரியுமா?
அனுப்பிய பொழுது எங்கே வருகிறார்?
கைலாசம் தான் கடந்து கருணை சங்கிலி பாலம் விட்டார். நெய் பாலம் மெய்ப்பாலம் நேருக்கெல்லாம் ஒரு துணையா. இருட்டு நாட்டு கடலை விட்டு ஏக போக பட்டணமா. கோசராச நாடு விட்டு புகழ்வரிய பட்டணமா. அந்த இமயகிரி பர்வதத்தில், இமயகிரி பர்வதத்தில் ஏகி வாரார் நந்தி தேவன். எப்படி எப்படி
ஏ.
அப்ப ஆண்டவன் கொடுத்த இரண்டு குளிகைகளை வாங்கி கொண்டு நந்தி தேவனா அப்படியே கைலாசம் கடந்து எங்க வராரு?
ஆமா, எங்க வர்றாரு?
இமயகிரி பர்வதத்துக்கு வந்துட்டாரு.
அங்க வந்தாச்சு.
இங்கதானே வல்லரக்க இருக்கான்னு ஆண்டவன் சொன்னாரு.
நம்ம சொன்னாரு, ஓடதான் தேடதான் தேடதான்,
ஆனா வல்லரக்கனை காணல. ஓடி ஓடி அலைஞ்சு பார்க்க வல்லரக்கனை காணல. ஏன் தெரியுமா?
என்ன
அவன் இருக்கக்கூடிய இடத்தை சுத்தி ஒரு புத்து வளர்ந்துருக்கு.
புத்து இருக்கு.
புத்துக்குள்ள இருந்து தானே அரக்கன் தவம் இருக்கான்.
ரொம்ப ஓடிட்டான் 12 வருஷம் சாப்பிடல.
12 வருஷம் சாப்பிடாம புத்துக்குள்ள இருந்து தவம் இருக்கான். அவர் புத்துக்குள்ள இருக்கிறது நந்தி பகவானுக்கு தெரியாம சிவ சிவா உண்ணாமலை பாதகா தெரியாது, சாப்பிடாம இப்படித்தான்
எப்படின்னா சாப்பிடல. நம்மள மாதிரி காலையில இவ்வளவு சாப்பிட்டு வாங்கி வச்சுக்க, அரே சிவ சிவாம்பா 12 வருஷம் சாப்பிடாம இருக்க.
சரி அப்படிம்பா. இப்ப வல்லரக்கனும் ஒரு வருஷம் போனா அப்படித்தான் சொன்னான்.
ஆமா
12 வருஷம் இருக்க போது அவனுக்கே மூச்சு பேச்சு இல்லையா?
ஆமா.
அப்படி புத்துக்குள் இருக்கும் தவம் இருக்கிற பொழுது நந்தி பகவான் அரக்கனை தேடி காணாமல் எப்படி புலம்புகிறார் தெரியுமா?
அவன் இருக்கிற பொழுது என்னம்மா எப்படி புலம்புகிறான்?
எப்போ காண்பேனோ அரக்கனை, எப்போ காண்பேனோ, எப்போ காண்பேனோ
அரக்கனை எப்போ காண்பேரோ,
எப்போ காண்பேனோ அழகனை, எப்போ
காண்பேரோ, எப்போ காண்பேரோ,
அழகனை எப்போ
ஓடே இன்னமும் காணலையே அரக்கனை,
அரக்கனை இன்னமும் காங்கலையே, அரக்கனை இன்னமும் காங்கலையே,
இன்னமும் காணலையே.
எப்போ காண்பேனோ அழகனை, இன்னும் காணலையே,
காண்பேரோ, இன்னமும் காங்கலையே, அரக்கனை இன்னமும் காங்கலையே.
இன்னமும் காணலையே. ஏ
அரக்கனை தேடி தேடி பார்த்தாரு நந்தி பகவான்.
ஆமா.
அவன் புத்துக்குள்ள இருக்கிறதுனால நந்தி பகவானுக்கு தெரியாம எப்போ காண்பனோ அரக்கனை நான் எப்போ காண்பனோ
இன்னமும் காணலையே எனக்கு, இன்னமும் காணலையே.
அப்படின்னு சொல்லி சுத்தி சுத்தி புலம்பிக்கிட்டே இருக்காரு நந்தி.
தன்னாலே மனுஷன் புலம்புறாரு.
ஆமா, இவர் புலம்பல் சத்தமானது புத்துக்குள் இருக்கும் அரக்கனுக்கு கேட்டது.
சரி, நம்ம அத்துமனை காக்காட்டு வேற யாருமே இல்லை.
யாரும் இல்ல. அப்ப அரக்கன் மனசுக்குள்ள நினைக்கிறான், ஒருவேளை ஆண்டவன் தான் நமக்கு வரத்தை கொடுக்க தேடி வந்திருக்கிறாரு போல
என்ன நினைக்கான்? சிவனே வந்துட்டார் உங்களுக்கு.
அப்படின்னு சொல்லி பெரும் மூச்சு விடுகிறான். மூச்சு அப்படி கபாலமாக வெடித்தது.
ஆஹா, யாரு?
வெளியே யாரு நிக்கா? நந்தி பகவான் அப்படி மாடு மாதிரி வந்து நிக்காரு.
மாடு போல நிக்காரு.
மாடு போல வந்து என் மணித்த வசகளை தையடா, இப்படி காளை போல வந்து நீ என் கடுந்த வசகளை தாயடா, எரும மாடு மாதிரி வந்திருக்கிறிய, என் தவசை கலைப்பதற்கு நீ எத்தனை நாள் காத்திருந்த?
கெடுத்தாய வாவி, அதாவத்தை கெடுத்தாயடா. ஆமா ஆமா,
ஏன்னா அவன் 12 வருஷம் தவம் இருந்தாமியா.
பாழா போச்சுடா.
திடீர்னு ஆண்டவனை பாக்குறதுக்கு முன்னாடி ஒருத்தர் வந்து தவத்தை கலைச்சா அது எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி நந்தி பகவானை பிடிச்சு எகல்தனமா பேசுகிறான் வல்லரக்கன்.
எப்படி இருக்கும்? வாயில வராத வார்த்தை பேசுதான்.
பேசுகிறான். பார்த்தார் நந்தி பகவான், அப்பா வல்லரக்கா, ஆண்டவனுக்கா ஏவல் வேலை செய்யும் அடிமைதான்ப்பா நான்.
ஏய் ஏய், நான் அரணும் இல்ல சிவனும் இல்ல, அரணாருக்கு தொண்டு செய்யக்கூடிய நந்தி தேவன்.
சரி, ஏவல் வேலை செய்பவன் ஆண்டவன் தான் உன்னை அழைத்து வர சொன்னார்.
ஆமா
உன்னை அழைச்சு வரதான்ப்பா வந்திருக்கிறேன்.
ஆமா ஆமாப்பா.
ஆண்டவா, நான் நீங்களோ ஒரு தெய்வ பிறவி பறந்து போயிருவீங்க, நான் மானிட பிறவி நான் எப்படி வருவது?
என்ன? சரி, அதுக்கெல்லாம் விடை தருவேன்.
இந்த அப்படி ரெண்டு குளிகை குடிப்பா, வாய்க்குல போட்டு ஒதுக்கு, உனக்கு ரெண்டு ரெக்கம் முளைக்கும் அப்படின்னு சொன்ன பொழுது முழிக்கிறத பிட்டியில முளைச்சிரும்.
சரி, எனினும் ஓஹோ, உண்மையா சாமி? இங்க வந்துருமோ?
அப்புறம் குக்குற குறப்பார பறப்ப.
ஓஹோ, இங்கதான்
வாயில போட்டு ஒதுக்கியவுடன் அரக்கனுக்கு ரெண்டு ரெக்கம் முளைச்சிட்டு.
ஆட்டம். ஓஹோ,
அரக்கனுக்கு ரெக்கம் முளைச்சதுதான் தோஷம்.
ஏன் பாவி, ஏன் பறப்பான்?
மேல பறப்பானோ கீழே பறப்பானோ, அங்க பறப்பானோ இங்க பறப்பானோ,
அறிவு எப்ப இவனுக்கு வாழ வந்து அணிவான்?
அத்த ராத்திரியில் கொடை பிடிப்பான்.
வாழு எப்ப வந்திருக்கு?
எப்போ
அவனே தெரு தெருவா சும்மா அலைகிறவன், அவனுக்கு வாழ வந்து அணிவான், கொடை பிடிப்பான்.
சரி என்ன செய்வான்? கொடைய பிடிப்பான்.
ஏன் கூட நான் எப்பவும் பிடிப்பேன்மா.
திண்ணையில இருந்த தாத்தாவுக்கு திடீர்னு வந்துச்சான் கல்யாணம்.
பாருங்க.
அப்ப அரக்கனுக்கு ரெக்கம் முளைச்ச உடனே மேலே கீழே மேலே கீழே பறக்கான்.
சரி, ஆஹா, சரி
பார்த்தார் நந்தி பகவான், அப்பா வல்லரக்கா, நீ இப்படி மேலே கீழே பறந்தன்னு சொன்னா ஆண்டவனை பார்க்க முடியாது, உனக்கு தேவையான வரத்தை வாங்க முடியாது.
சொன்னா டைம் ஆகிட்டு இருக்கு.
நான் முன்னாலே போறேன், நீ எனக்கு பின்னாலே வா.
ஆமா, நான் முன்னாலே போ, நீ பின்னாலே நான் வரேன்.
ஆமா என்று நந்தி பகவான் அரக்கனை தேடி எங்கே வருகிறார் தெரியுமா?
எங்கே
நந்தி தேவன் முன்னால் வர, அரக்கன் அவர் பின்னால் வர,
அரக்கனவர் பின்னால் வர
எங்கே எங்கே ஏகி வாரா,
வாரா வாரா
ஏ ஏகி வாரா, நீ ஏற்றதோரு இருவர்களோ,
இருவர்களோ
அதை ஏற்றதோரு
இருவர்களோ இருவர்களோ
எங்கே எங்கே ஏகி வாரா, ஏகி வாரா,
ஏகி வாரா.
ஏதோ
அப்ப நந்தி பகவான் முன்னாலே பறந்து வாராரு, அரக்கன் பின்னாலே வாரான்.
ஆமா,
எங்க வராங்க?
எங்க வர்றாங்க?
கைலாய கைலாசத்துக்கு வந்து அடைந்தாச்சு.
ஆமா.
அப்பா வல்லரக்கா, நீ 12 வருஷமா ஆண்டவனை எண்ணி தவம் இருந்ததானே, அதோ இருக்கார் பாரு, அவர்தான் ஆண்டவன்.
என்ன? ஆமா. இவன் தான் சிவனா?
அப்ப அரக்கன் பார்க்கான், இவர் இப்படி பண்டாரம் பரதேசியா சடா முடியா இருக்காரு, பக்கத்துல இருக்காளே பார்வதி, பச்சை கிளியாட்டம் இருக்காள்ல, இவருக்கு இவள் மனைவியா?
என்ன ஒத்த சடையுமா கையுமா இருக்காரு. பார்வதி அடாடாடாடா, இவரு பொண்டாட்டியா?
அண்டங்காக்கா கையில ஆலம்பழத்தை கொடுத்த கதையெல்லாம் இருக்கு,
கிளிய வளர்த்து பூனை கையில கொடுத்த மாதிரி கொடுத்துருக்காங்க.
அப்படிலாம் இருக்கு.
ஆமா.
பகவான் ஜோடி பொருத்தத்தை குறை சொல்லுதான் அரக்கன்.
அட பாவி, அவன் யாருன்னு பார்த்த உலகத்துக்கு மாதா, உலக தாயே மாதானடா.
யாரு? உலக மாதாவா இருக்கா. ஆனா அவன் அப்படி நினைக்காமையா,
அழிய போறான்ல.
அரக்கனுக்கு மைண்ட்ல என்ன ஓடுது, எப்படியாவது இந்த ஆண்டவன் கிட்ட எப்படியாவது பேசி வரத்தை வாங்கிடணும், ஆண்டவனையே அழிச்சிடணும்.
என்ன ஓடுது? வாங்கிடணும். ஆஹா,
ஆண்டவன் அழித்தா கைலாசம் எனக்கு தானே சொந்தம்.
நமக்கு தானே சொந்தம்.
ஆமா, கைலாசம் சொந்தமான பார்வதி என்ன வந்து அத்தான்னு கூப்பிடுவா.
கூப்பிடுவா.
மூத்த பிள்ளை பிள்ளையாரு வந்துருவான்.
ஆப்பா அம்மா, அப்பா அம்மா செல்லமா அமருவான்.
இளைய பிள்ளை வேலுமுருகன் வந்தா
வலது தொடையில உட்காருவான்.
வளைத தொடையில வச்சுக்கிடலாம்.
வாயில முத்தம் கேட்பான்.
வள்ளியும் தெய்வானையும் என்ன மாமான்னு கூப்பிட ஏமாறி போயிருவோம்யா.
ஏ மாமா. ஆமா,
வல்லரக்க மனசுக்குள்ள அப்படி நினைக்கிறாம்யா.
சரி.
எப்படியாவது ஆண்டவன் கிட்டே வரத்தை வாங்க வேணும் என்று சொல்லி ஆண்டவனுக்கு முன்னாலே வந்து மூன்று தரம் சுத்தி வந்து முக்கண்ணனை நமஸ்கரித்தான்.
அப்படி என்று ஆமாசாமி
முக்கணனே நமஸ்கரித்தா,
அவன் நான்கு தரம் சுத்தி வந்து நாதனை தான் நமஸ்கரித்தான்.
நாதனைத்தான் நமஸ்கரித்தா.
ஐந்து தரம் சுத்தி
வந்து சுத்தி வந்து சுத்தி வந்து
ஆண்டவனை
நமஸ்கரித்த நமஸ்கரித்த
ஆண்டவனே
நமஸ்கரித்த நமஸ்கரித்த.
அஞ்சு தர சுத்தி வந்து சுத்தி வந்து
சுத்தி வந்து
ஆண்டவே நமஸ்கரித்தார்.
வல்லரக்கன் பார்த்தான்.
என்ன
ஆண்டவனுக்கு முன்னால வந்து அப்படி வணங்கி நிக்கிறான்.
சுவாமி உங்களை கும்பிடுதேன்.
இப்பவும் பாருங்க, வாங்கு தண்டி வணங்கிதான் நிப்பான்.
உண்மைதான்.
களத்தை திருப்பி கேட்க போகட்டும், ஊரை காலி பண்ணிட்டு ஓடிடுவோம்ல.
ஆமா, வீட்டுல ஆளே இருக்காது.
அப்ப வல்லரக்கன் ஆண்டவனுக்கு முன்னால வந்து ஆண்டவனையே தஞ்சம் என்று அடிபணிந்து நிக்கிறான்.
ஆமா, சரி.
அதை பார்த்த உடனே ஆண்டவன் பார்த்தாரு, அப்பா வல்லரக்கா.
ஆஹா, அவர் வந்து பரமாத்மா. அதான் அவருக்கு பரமசிவன் ஒரு பேரு.
ஓஹோ அப்படின்னு
பரமா உள்ளவர் உன்னை மாதிரி.
என்ன மாதிரி
அது கேட்டவனு கொடுத்துருவீங்க நாளைக்கு காலையில.
எதை எதையா வருவேன் ஏன்
பரமா உள்ளவா. ஆமா
அப்ப ஆண்டவன் வல்லரக்கன் கிட்ட கேட்கிறாரு, அப்பா வல்லரக்கா, இந்த ஆண்டவனை இன்னி நீ 12 வருஷம் தவம் இருந்தல்ல, உன்னோட தவத்துக்கு நான் மெச்சி போயிட்டேன்,
ஆமா சுவாமி. ஆமா, நான் பார்த்துக்கோ. உன்னை மாதிரி தவறு யாரையும் பார்க்கல.
முடியாது, நீ எந்த வரம் கேட்டாலும் நான் உனக்கு தாரேன்ப்பா.
ராவணன் இருக்கான் பாத்தியா, அவன் தவத்தை விட உன் தவம் 4 பங்கு அதிகம்.
ஓஹோ அப்படி இருக்கு, அதனால எந்த வரம் கேட்டாலும் தாரேன் அப்படின்னு சொல்லுகிறாரு.
ஆமா. ஆமா.
அப்ப அரக்கன் பார்த்தான், நான் 12 வருஷமா தவம் இருந்தேனே, இவர் பகவானும் ஒரு பொய் சொல்லி பகவானா இருப்பாரு, தாரேன்னு சொல்லி ஏமாத்திடக்கூடாது ஐயா.
தவறு தானே. ஆமா, அவருக்கு பேச போட முடியும் இல்லைன்னு சொன்னான்.
அதனால பார்த்தான், நான் எந்த வரம் கேட்டாலும் எனக்கு தாரேன்னு ஒரு சத்தியம் பண்ணி கொடுங்க.
இது சத்தியமா? கைலாச வாசல் வந்து சத்தியம் கேட்க பரவாயில்ல, வேலை பார்த்துருக்கே கூலி வேணும் முதல்ல.
சத்தியம் தானப்பா? பிள்ளையார் மேல சத்தியம் வேணுமா?
வேண்டாம், அவர் சும்மா இருக்க சொல்லு.
வேலம்மா புருஷன் மேல வேணுமா?
அவன் நீ முண்டக்கண்ண
உங்கள் மனைவி இருக்காளே பார்வதி, போய் போய் பொண்டாட்டி மேல கை வைக்காமையா?
பார்வதி எங்க வந்து தலைய வைக்கான் கையை வைக்கான்.
நான் எந்த வரம் கேட்டாலும் தாரேன்னு சொல்லி பார்வதி மேல சத்தியம் பண்ணி கொடுங்க, நான் என் வரத்தை சொல்லுவேன்.
ஆமா அப்படிங்கிறான்.
அப்படி என்று வல்லரக்கன் சத்தியம் கேட்ட பொழுது ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமான் எப்படி சத்தியம் செய்கிறார்?
கேட்ட பொழுது ஆமா எப்படி
உன்னானை என்னானை
நானே
என்னானை அந்த உமையவள் மேல்
நானே நானே.
என்னானை வல்லரக்கா, நீ என்ன வரம் கேட்டாலும் நான் உனக்கு தாரேன், உண்மையில் ஒரு சத்தியம்.
உடனே தரேன். மைக்கு மேலையும் சேர்த்து சத்தியம்.
அது பேரப்படாது இல்லையா?
ஆமா
என் மேல ஒரு சத்தியம், என் மனைவி பார்வதி மேல கூட ஒரு சத்தியம் பண்ணிட்டேன்டா, உனக்கு என்ன வரம் வேணும் கேளு.
ஆமா ஆமா. இப்ப மாதிரி காலதான்.
ஆண்டவா, கடுகை விட சிறிய வரம் கரைக்கண்ணரே வேணுங்க, எல்லிலையும் சிறிய வரம் ஈஸ்வரனே வேணுமுங்க, மிளகிலையும் சிறிய வரம் முக்கண்ணரை வேணுமுங்க.
அது என்ன வரண்டா? ஆண்டவா எனக்கு வேணுங்க. கடுகு மிளகு சீரகம் ஏன் ஒன்னும் ஆண்டவனுக்கு புலப்பட மாட்டேங்குது, புரிய மாட்டேங்குது.
மல்லிகை கடையாடா வைக்க போற?
வச்சாலும் வைக்கலாம்.
இல்ல ஆண்டவா, நான் கேட்கக்கூடிய வரத்தான் அதை விட சிறிய வரம்.
ஆஹா, என்ன வரம்?
என்ன வரம் தெரியுமா? என்னுடைய ஆள்காட்டி விரலை எடுத்து என் தலையை 3 தடவை சுத்தி யாரு சிரசுல நீட்டினாலும் சிரசு சுக்குநூறான்னு உறங்கணுங்க.
ஆமா சுத்தி. ஆமா. அட பாவி, நாட்டுல எத்தனையோ கோடி வர இருக்கு.
12 வருஷம் தவம் இருந்து ஒரு 2 பொண்டாட்டி கேட்டிருக்கலாம், 4 பிள்ளை குட்டி கேட்டிருக்கலாம், இல்ல சொத்து சுகமாவது கேட்டிருக்கலாம்,
கேட்டிருக்கலாம். ஆமா, இந்த பருவந்த வயக்காட்டுல பாதியை கேட்டிருக்கலாம்.
கேட்டிருக்கலாம்ல ஐயா. அவன் என்ன வரம் கேட்கான்?
என்னங்க
சாக பிறந்தவன் சாகக்கூடிய வரத்தை தானே கேட்பான்.
அதான் சொல்லிருக்கான் பார்த்துக்கோ.
என்ன
பொல்லாத மூர்க்கனுக்கு எத்தனை புத்தி ஊட்டினாலும் நல்லா கூட போனா வராதான்.
வராதுன்னு
ஏமனா செல்லாத காசு சந்தையில உதவுமா?
உதவாது இல்லையா?
அத மாதிரி இவன் கேட்கான்.
அத மாதிரி வல்லரக்கன் கேட்கான்.
ஆமா.
ஆள்காட்டு விரலை எடுத்து தலையை 3 தடவை சுத்தி யார் சிரசுல தொட்டாலும் சிரசு சுக்குநூறான்னு உறங்கணும்.
ஆஹா, கேட்டானே கழுவி.
எப்ப வல்லரக்கா, நீ 12 வருஷமா தவம் இருந்ததுக்கு நான் உனக்கு என்ன என்னெல்லாம் தரணும்னு நினைச்சேன்.
என்ன உன்னை நான் எப்படி நினைச்சேன்?
பார்வதி கையில இருக்கும் திரிசூலம் வேணுமா?
வேண்டாம் வேண்டாம்,
முருகன் கையில இருக்கும் முருகவேல் வேணுமா?
அவன் கையில இருக்கட்டும்,
நாராயணன் கையில இருக்கும் சங்கு சக்கராயுதம்?
அவர் கையில கடையில இருக்கட்டும்.
நான் கேட்ட வரத்தை மட்டும் தாங்கன்னு சொல்லுகிறான்.
ஆமா,
ஏன்னா ஆண்டவனால தர முடியாதுன்னு சொல்ல முடியாது.
வேலை பார்த்தவனுக்கு கூலியை கொடுத்தாகணும்.
சத்தியம் வர பண்ணி கொடுத்துட்டாருல்ல, அப்போ வரத்தை கொடுத்தால் மட்டும்தான் அரக்கன் போவான் என்று சொல்லி ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமான் அரக்கன் கேட்ட வரத்தை எப்படி வாயால சொல்லி கொடுக்கிறார் தெரியுமா?
ஆமா ஆமா. சிவபெருமா அவன் எப்படி சாமி கொடுக்கிறான்?
தந்தேன் தந்தேன் நண்டா தந்தேன் நண்டா, நீ கேட்ட வரோம் உந்தனுக்கு தந்தேன் நடா. நீ கேட்ட
உந்தனுக்கு தந்தேன்.
நான் தந்த வரத்துக்கு தரம் கட்டி நடந்தாயானால்,
தந்த வரத்துக்கு தரங்கட்டு
நான் தந்த வரமே உன்னை தானே கொல்லும் வல்லரக்கா.
தந்த வரத்தினாலே தானே கொல்லும் வல்லரக்கா.
ஏ ஈசன் தந்த வரத்துக்கு இம்சைகள் செய்தாயானால்,
ஈசன் தந்த வரத்துக்கு இம்சைகள் செஞ்சதுனா
ஈசன் தந்த வரமே உன்னை எரித்த சாம்பலாக்குமடா.
ஈசன் செஞ்ச வரமே என்னை ஏற்றினாலும் கொல்லுமடா.
நான் கொடுத்தேன் கொடுத்தேனடா கொடுத்தேனடா நான் கொடுத்தேனடா.
தனடா கொடுத்தனடா
நீ ஒரு வாரம் உந்தனுக்கு, நீ ஒரு வாரம் உந்தனுக்கு கொடுத்தேனடா,
உந்தனுக்கு
கொடுத்தேன் கொடுத்தேனடா கொடுத்தேனடா
நான் கொடுத்தேனடா.
ஒரு வாரம் மதிதான் கொடுத்தேனடா.
அப்ப ஆண்டவன் சிவபெருமான் பார்த்தார், இவன் கேட்கக்கூடிய வரமும் அழியக்கூட வரத்தை கேட்கிறான், அதனால வாயால சொல்லி கொடுக்கிறாரு.
என்ன கேக்குறான்? ஆமா
தந்தேன் தந்தேன் வரம் உனக்கு தந்தேன், நான் தந்த வரத்துக்கு நீ தரம் கெட்டு நடந்தேன்னு சொன்னா தந்த வரமே உன்னை தானே கொள்ளும் வல்லரக்கா.
ஆமாப்பா அப்படின்னு சொன்னா பிடிப்பா சாபத்தை
ஈசன் தந்த வரத்துக்கு இம்சை செஞ்ச, ஈசன் தந்த வரத்தாலே எரிந்து சாம்பலாய் போயிருவப்பா அப்படின்னு சொல்லி வாயால சொல்லி கொடுக்க அரக்கனும் கேட்டேன் கேட்டேன்னு சொல்லி வரத்தை வாங்கிக்கிட்டு வடக்கு கோட்டை வாசலுக்கு வாரோம்.
செஞ்சுட்ட உன்னை சும்மா விடாதுடா. ஆமா ஆமா.
அங்க யார் வரா தெரியுமா?
யார் வருகிறா?
நாரதர் மகாமுனிவர் வருகிறார்.
நமோ நாராயணா. அந்த பூனைப்பட்டி வச்சிருக்காரு.
நான் பூனைப்பட்டியா வீணப்பட்டியா?
வீணப்பட்டி வீணப்பட்டி.
நாரதருக்கு வேலை என்ன தெரியுமா?
என்ன வேலை?
ஒரு நாளைக்கு குறைஞ்சது 3 பொய் சொல்லணும்.
ஆமா.
அப்படி பொய் சொல்லணும்னு சொன்னா அவர் வயிறு என்ன செய்யும்?
என்ன வயிறு அப்படியே ரெண்டா வெடிச்சிரும்.
ஆமா,
அன்னைக்கு அவரு ரெண்டு பொய் சொல்லிட்டாரு.
என்ன பையா?
ரெண்டு பொய் பொய் தான் ரெண்டும் ரெண்டா சொல்லிட்டாரு.
சரி சரி, ஒண்ணுக்காண்டி.
ஒண்ணுக்காண்டி காத்துக்கிட்டு இருக்காரு, ஒரு பொய்க்காக வேண்டி.
ஆ
அப்பம் பார்த்து அரக்கம் பாருங்க.
ஆ ஆ
ஏ நாரதா, தூர விடு, உன்னை சுட்டுருவேங்க.
ஏ நாரதா, தூர விடு, சுற்றுவாங்க.
என்னையும் சுடாதடா, என்னையும் சுட்டா உனக்கு பெருமை உண்டா?
ஆமாடா, கிடையாது.
நாளைக்கு நான் பொய் பேரட்டு சொல்லணும்னா யாருக்கு போய் சொல்லுவேன்?
ஆட்டு சொல்லுவேன்.
அப்ப என்ன பண்ணணும்னு சொல்லு.
ஆ சொல்லு.
எங்க போயிட்டு எங்க வார?
ஆ சிவபெருமானை பார்த்து வேணும் வேண்டாங்க வரத்தை இருக்கு வர வாங்கிட்டு வரேன்.
ஆண்டவே உனக்கு தந்தாரா?
வந்தாரு, தந்தேன்னு சொன்னாரு.
நீ சொல்லுவதை நம்புவதா?
தந்தேன் தந்தேன்னாரு.
ஆண்டவன் லேசுப்பட்ட மனுஷன் இல்ல.
பொய் சொல்லி பகவான்.
ஆமா, கரு கல்லுக்கு சேலை கட்டி விட்டாலே ஊத்து விட்டு பார்க்காது.
அவர் தந்தேன்னு சொன்னார். யாரு பகவானா?
ஆமா,
ஏடா அவன் தந்தேன்னு சொன்னாரு, நீ கேட்டேன்னு வந்திருக்கிய.
அதை என்னமோ சொல்லுவேன் சொன்ன கதையில நீ அப்படி வந்திருக்க.
எலி லவுக்கு கேட்டுச்சான்.
சாக்கில் தந்தாரா, பெட்டியில தந்தாரா, மூடையில தந்தாரா, கூடையில தந்தாரா?
ஏ நாரதா, நாரதா, பெட்டியும் தரல, யாழி போட்டு அளந்தும் தரல, குற்றமா கட்டியும் தரல.
என்ன நாரதா? நாரதா. ஆ நல்ல நல்ல.
அவர் வந்தே தந்தேன்னா தான் வந்தேன்.
ஆ அவர் தந்த அவர் வாக்கு கொடுத்தா வந்தேன்.
ஆண்டவன் பொய் சொல்லுவாரோ?
ஆண்டவன் பொய் சொல்லியிருப்பாருப்பா.
சூழ்நிலை சொல்ல வைக்கும்.
அவர் தந்த வரத்தை நீ நம்பாத, ஆண்டவனே பரிசோதனை செஞ்சு பாரு அப்படின்னு சொல்லி நாரதர் சண்டை இழுத்து விட்டுட்டு போயிட்டாரு.
ஆமா, நல்ல ஐடியா.
அவருக்கு இன்னொரு பேர் இருக்கு, புழுகுடி பகவான்.
என்ன பேரு? ஓ, புழுகுடி பகவான். ஆஹா, ஓ, இப்படி ஏற்றி விட்டான்.
அதனால உன்னை பொய் சொல்லிருப்பாரு.
அப்ப வல்லரக்க மனசுக்குள்ள நினைக்கிறான், ஆண்டவன் தந்தேன்னு சொன்னார், நம்ம கேட்டேன்னு வந்தோம், தந்த பகவானே பரிசோதனை செய்து பார்த்தால் என்ன என்று ஆள்காட்டி விரலை எடுத்து ஆண்டவனை எரிக்கணும் என்று சொல்லி வாரான்.
ஆஹா, ஆமா, நல்ல ஐடியா, நல்ல ஐடியா. வர்ற சண்டாளே
ஆண்டவன் பார்த்தாரு. அதான் சொல்லுவாங்க, உள்ளங்கையில உப்பள்ளி வச்சாலும் ஊழிய தலைமுறைக்கும் நினைக்கணுமா.
நினைக்கணுமா?
ஆனா இங்க விக்க விக்க கொடுத்தாலும் கக்க கட்டா அடிச்சுட்டு வரோம்.
அவன் இவன் சீக்கிரம் படத்தை குடும்பம் பார்க்க வரான்.
ஆஹா, ஓஹோ, பாருங்க.
ஆண்டவன் பார்க்காரு, வாங்க மட்டும் வணங்கி நின்னா வரத்தை வாங்கிட்டு நம்மளே எரிக்கணும்னு சொல்லி வாரானே, வரத்தை கொடுத்ததே நான் தான் என்ன எரிக்கணும்னு சொல்லி வாரான் என்று.
இட்லிக்கு பம்பா நிமிந்துட்டாள, இப்படி போனவே இப்படி வாரான்.
ஆமா, அரக்கனுக்கு பயந்து ஆண்டவன் கைலாசத்தை விட்டே எழுந்து ஓடுதாரியா.
எவனை நின்னானா நிலை என்ன ஆகும்?
ஆஹா, கை நீட்டாமலே சொல்லி எரிஞ்சு போயிருவான்.
மோசமாயிரும்.
அப்ப பக்கம் இருந்த தேவாதி தேவர்கள் எல்லாம் ஆண்டவனை அழைத்து என்ன கேட்கிறார் தெரியுமா?
என்ன என்ன கேட்கிறார்?
ஆண்டவனே பகவானே, அது என்ன அலங்கோலோ,
அது என்ன அலங்கோலம்?
அப்படியே.